ஓம் நமோ நாராயணா. தங்க சிவாய நம சேனல் பார்வையாளர்களுக்கும் நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் மார்கழி திங்கள் வணக்கங்கள். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம் என்று திருப்பாவைக்கு அடியெடுத்த ஆண்டாள் 10 பிள்ளைகளுக்கு நடுவே ஒரு பெண் பிள்ளையாயிருந்து பாற்கடலில் அசுரரும் தேவரும் பெருமுயற்சி செய்து கடைந்தெடுத்த அமுதத்தை தன் சின்ன சிமிழ்வாயால் மிக இலகுவாக படைத்துவிட்ட கோதையின் பிறந்தகம் எப்படி ஒரு எளிய சிற்றூராக இருக்க முடியும்? மின்னார் தடமதில் சூழ் வில்லி புத்தூர் என்று ஒரு கால் சொன்னால் கலர்கமலம் சூடினோம் என்று சூடிக் கொடுத்த சுடற்கொடியாகிய ஆண்டாள் தோன்றிய திருத்தலத்தின் பெருமை சொல்லவும் முடியுமோ? ஊர் பெருமைதான் இப்படி என்றால் எடுத்து வளர்த்த பெரியவரின் பெருமையைத்தான் சொல்லி மாளுமோ? ஆழ்வார்களிலேயே பெரியவராயிற்றே. ஆழ்வார்கள் உலக வாழ்க்கையில் கிடந்து உறங்குகையில் நாராயணன் வந்து அவர்களை துயில் எழுப்பினான். ஆனால் ஆண்டாளோ எம் பெருமான் உறங்காது எழுந்திராய் என்று பெருமானையே துயில் எழுப்புகின்றார். பெருமாள் கொண்டது அரிதுயிலாற்றே, எதற்கு எழுப்புவது என கேட்கலாம். முன்பு இளைய பெருமாளின் காவலில் பிராட்டியுடன் கானகத்தில் கவலையின்றி தூங்கியவனாயிற்றே. அந்த பழக்கம் வந்துவிட்டால் பிரபஞ்சத்தை காக்கும் தொழிலை யார் செய்வது? காதலனை துயில் எழுப்புவது ஒன்றும் அதிசயமில்லைதான். ஆனால் மனத்துடன் முளைக்கும் திருத்துழாய் போன்று எம்பெருமான் திறத்து ஆறாத காதலுடன் அவனை துயிலெழுப்புகிறாள் என்றால் அவள் யாரோ ஒரு பெண் பிள்ளை இல்லையே, முற்பிறப்பு வாசம் அழியாதவளாயிற்றே. சூடிக் கொடுத்த சுடற்கொடி எந்த சூழலில் திருப்பாவை பாசுரங்களை வாய்மலர்ந்து அருளினாள் தெரியுமா? இதனை அண்ணங்கராச்சாரியா சுவாமிகள் அச்சுடற்கொடி ஒரு கொள் கொம்புடன் கூட வேண்டிய பருவம் வந்தது. ஆனால் அதற்குரிய ஞானத்தாலே மானிடவர்க்கென்று பேச்சுப்படின் வாழகில்லேன் என்று மானிட நாற்றத்தை பொறுக்க மாட்டாமல் அங்கை தளத்திலே ஆழி கொண்ட பெருமாளின் அருளுக்கு ஏங்கினார். வில்லிபுத்தூரில் உள்ள வடபெருங்கோயில் உடையானை தழுவி முழுசி பரிமாற பெற வேணுமென்ற ஆவலை அவர் வெளியிட்டார். பெருமாள் முகம் காட்டவில்லை. இப்பெருமானுடன் கூடி கழித்த பெண்கள் பற்றி மனத்திடையே எண்ணி பார்த்தாள். ஆயப்பாடியில் இருந்த 5 லட்சம் பெண்கள் அப்பேறு பெற்றார்களே என்று கருதிய அவர், அப்பெருமான் அவ்வளவு பெரும் கூட்டத்தோடு கழித்ததை இப்போது காண முடியாது. ஆகையாலே அவர்கள் கூடி கழித்த யமுனை ஆற்றையும் கோனிரை காக்க எடுத்த கோவர்த்தன கிரியையும் கண்டாவது நம் ஆசை தீர்வோம் என்று எண்ணினார். ஆனால் விரகதாபத்தாலே உடல் மெலிந்த நிலையில் அவ்வளவு தொலைவு செல்லக்கூடவில்லை. வில்லை முறித்தவன் என் மகளை மணக்கலாம் என்று ஜனகர் விதித்தது போலவோ, தொழுவில் காளையை அடக்கியவன் என் மகளை மணக்கலாம் என்று நப்பின்னையின் தந்தை கூறியது போலவோ, என் தந்தையும் ஏதாவது செய்திருந்தால் அந்த நாராயணன் வந்திருப்பாரோ என்று கோதை நினைத்தார். பிறகு கிருஷ்ணனை ஒருபோது பிரிந்திருந்த ஆய்ச்சியர்கள் அப்பிரிவு பொறுக்க மாட்டாமையால் தங்களையே கண்ணபிரானாக எண்ணிக்கொண்டு அவள் செய்த செயல்களையெல்லாம் செய்வதாக கற்பனையில் ஆழ்ந்ததை ஆண்டாள் கருதி பார்த்தாள். அவ்வாறு கருதி பார்த்த சூழலிலேயே அழகு கொளிக்கும் திருப்பாவை என்னும் அமிழ்தம் பிறந்தது. ஆகா! இன்ன பண்பின் இன்ன தை திருநாடல் என்ற பரிபாடலாக கூறப்படும் தை நீராடல் என்னும் மகளிர் நோன்பே மார்கழி பாவை நோன்பாக ஆகியிருக்கின்றது. ஆனால் தை நீராடலை விட மார்கழி நோன்பு பரவலாய் புகழ் பெற்றமைக்கு திருப்பாவையே காரணம். இன்னொரு சங்க தமிழ் மாலை ஆண்டாளால் தமிழிலக்கிய உலகிற்கு அளிக்கப்பெற்று விட்டது. திருப்பாவைக்கு பல சிறப்புகள் உண்டு. வைணவ சமய விளக்காக மட்டுமின்றி பெண்கள் அனைவரின் வாழ்விலும் ஒரு வைராக்கியமான மன உறுதியையும் தெளிவையும் உண்டாக்கியது இந்த இலக்கியம். தமிழிசை உலகிற்கு இதன் கொடை அளப்பரியது. தமிழர் இல்லற பண்பாடு இத்தகையது என காட்டும் ஒரு அரிய ஆவணமாய் திகழ்வதும் திருப்பாவையே.
தமிழ்நாட்டின் இனிய இயற்கை சூழல் எவ்வாறு இருந்தது என்ற சித்தரிப்பை திருப்பாவை அழகுற காட்டுகின்றது. எல்லாவற்றுக்கும் மேலாக கடவுளை தொலைவிலேயே இருந்து அச்சம் நிறைந்த பக்தியில் வழிபட்டு கொண்டிருந்த ஆன்மீக உலகை இவன் நம்முடைய நாராயணன், நமக்கு மிகவும் நெருக்கமானவன், நம்முடைய பேரன்புக்கு பறை தருபவன் என்று கூறி உரிமை வளர்த்தது இந்த திருப்பாவை இலக்கியம். பாடல்தோறும் ததும்பி வழியும் இதன் பல்சுவை திறத்தை நாம் இந்த மார்கழி திங்கள் ஒவ்வொரு நாளும் ஒரு பாடலில் காண்போமா? ஆண்டாள் அருளிய திருப்பாவையில் முதல் பாடல். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர். சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏறார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியாய் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். செல்வம் நிறைந்திருக்கும் திரு ஆய்ப்பாடியில் பெற்றோர்களால் பெரும் செல்வமாக கருதி வளர்க்கப்படும் இளவயது பெண்களே, அழகுமிக்க அணிகலன்களை உடையவர்களே, இன்றைய நாள் மார்கழி திங்களின் கண் முழுமதியை உடையதாக உள்ளது. கூறிய வேலையும் அவ்வேளார் செய்யும் வீர தொழிலையும் செய்யும் நந்தகோபனுக்கு பிள்ளையாய் தோன்றியவனும் அழகு நிறைந்த கண்களை உடைய யசோதை பிராட்டிக்கு இளஞ்சிங்கம் என விளங்குபவனும் கரிய முகிலை ஒத்த மேனியையும் சிவந்த கண்களையும் சூரியனையும் திங்களையும் ஒத்த முகத்தினையும் கொண்டவனுமாகிய நாராயணனாகிய திருமால் நமக்கே பறை என்னும் சிறு கருவியை அளிப்பவனாக உள்ளான். எனவே இவ்வுலகத்தவர் போற்றுமாறு ஆழ அமுங்கி நீராடுவதற்கு வருவீராக என்று திருப்பாவை பாடலில் ஆண்டாள் பெண்களை நீராடுவதற்கு அழைப்பதாக இந்த பாடலை பாடியுள்ளார்.